அதிகாரம் பத்து. தோலா. அபிமெலக்குக்கு பின் இஸ்ரேலை விடுவிக்க தோதோவின் புதல்வன் பூவாவின் மகனான தோலா எழுந்தார். அவர் இசக்கார் குலத்தை சார்ந்தவர். அவர் எப்ராயிம் மலையில் சாமீரில் வாழ்ந்து வந்தார். அவர் இஸ்ரேல் மக்களுக்கு இருபத்தி மூன்று ஆண்டுகள் நீதி தலைவராக விளங்கினார். அவர் இறந்து சாமீரில் அடக்கம் செய்யப்பட்டார். யாயீர். அவருக்கு பின் கிலெயாதை சார்ந்த யாயீர் என்பவர் தோன்றினார். அவர் இஸ்ரேல் மக்களுக்கு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் நீதி தலைவராக விளங்கினார். அவருக்கு முப்பது புதல்வர் இருந்தனர். அவர்கள் முப்பது கோவேறு கழுதைகள் மீது சவாரி செய்தார்கள். அவர்களுக்கு முப்பது நகர்களும் இருந்தன. எனவே அவற்றை அவோத்தியாயீர் என்று இந்நாள் வரை அழைக்கின்றனர். அவை கிலெயாது நிலப்பகுதியில் உள்ளன. அவர் இறந்து காமோனில் அடக்கம் செய்யப்பட்டார். இப்தா. இஸ்ரேல் மக்கள் மீண்டும் ஆண்டவன் பார்வையில் தீயன செய்ய தொடங்கினார்கள். பாகால்களுக்கும் அஸ்தரோத்துகளுக்கும் சிரியாவின் தெய்வங்களுக்கும் சீதோனின் தெய்வங்களுக்கும் மோவாபின் தெய்வங்களுக்கும் அம்மோனிய மக்களின் தெய்வங்களுக்கும் பெலிஸ்தியரின் தெய்வங்களுக்கும் ஊழியம் செய்தார்கள். அவர்கள் ஆண்டவருக்கு ஊழியம் புரியாமல் அவரை கைவிட்டார்கள். இஸ்ரேலுக்கு எதிராக ஆண்டவரின் சினம் மூண்டது. அவர் அவர்களை பெலிஸ்தியரின் கையிலும் அம்மோனியரின் கையிலும் ஒப்படைத்தார். அவர்கள் அந்த ஆண்டிலேயே இஸ்ரேல் மக்களை ஒடுக்கி துன்புறுத்தினார்கள். யோர்தானுக்கு அப்பால் கிலெயாதில் இருந்த அம்மோனியர் நிலத்தில் வாழ்ந்த இஸ்ரேல் மக்களை பதினெட்டு ஆண்டுகள் துன்புறுத்தினார்கள். யூதாவுடனும் பென்யமீனுடனும் எப்ராஹிம் வீட்டுடனும் போரிட அம்மோனியர் யோர்தானை கடந்து வந்தனர். இஸ்ரேலர் மிகவும் அல்லலுற்றனர். இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரிடம், உமக்கெதிராக பாவம் செய்தோம், ஏனெனில் நாங்கள் எங்கள் கடவுளாகிய உம்மை விட்டு விலகி பாகாலுக்கு ஊழியம் புரிந்தோம் என்று கூறி கூக்குரலிட்டார்கள். ஆண்டவர் இஸ்ரேல் மக்களிடம், எகிப்தியரிடமிருந்தும் எம்மோரியரிடமிருந்தும் அம்மோன் மக்களிடமிருந்தும் பெலிஸ்தியரிடமிருந்தும் நான் உங்களை விடுவிக்கவில்லையா? சீதோனியரும் அமலேக்கியரும் மகோனியரும் உங்களை நசுக்கிய பொழுது நீங்கள் என்னை நோக்கி கூக்குரலிட்டீர்கள். நான் உங்களை அவர்கள் கையிலிருந்து விடுவித்தேன். ஆனால் நீங்கள் என்னை விட்டு விலகி வேற்று தெய்வங்களை வணங்கினீர்கள். ஆகவே நான் உங்களை மீண்டும் விடுவிக்க மாட்டேன். நீங்கள் தேர்ந்தெடுத்த தெய்வங்களிடமே சென்று கூக்குரலிடுங்கள், அவர்கள் உங்கள் துன்ப வேளையில் உங்களை விடுவிக்கட்டும் என்றார். இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரிடம், நாங்கள் பாவம் செய்தோம், உம் பார்வையில் நல்லது எனப்பட்டதை எங்களுக்கு செய்யும், இன்று எங்களை விடுவித்தருளும் என்று வேண்டினார்கள். அவர்கள் தங்களிடையே இருந்த வேற்று தெய்வங்களை அகற்றி ஆண்டவருக்கு ஊழியம் புரிந்தார்கள். எனவே ஆண்டவர் இஸ்ரேல் மக்களின் துன்பம் குறித்து வருத்தமுற்றார். அம்மோனியர் ஒன்று திரண்டு கிலெயாதில் பாளையம் இறங்கினர். இஸ்ரேல் மக்கள் ஒன்று கூடி மிஸ்பாவில் பாளையம் இறங்கினர். மக்களும் கிலெயாதின் தலைவர்களும் அம்மோனியருக்கு எதிராக எந்த மனிதன் போரிடத் தொடங்குகிறானோ அவனே கிலெயாது வாழ் மக்கள் அனைவருக்கும் தலைவனாக இருப்பான் என்று ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொண்டார்கள்.